சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேஷ ஸ்தோத்திரத்துல ஆறாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். அக்ஷரா, ஸ்ரீராம ராம ராமித்தி மூணு தடவை சொல்றியா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே.
Very good Siddharth. நான் அஞ்சாவது ஸ்லோகம் ஏற்கனவே நம்ம பார்த்தது, அதை சொல்றேன், நீ பொருள் சொல்லு.
ம்.
கலவேணு ரவா வசகோபவது சதகோடி விரதாத்ஸ்மர கோடி சமாத் பிரதிவல்ல விகாபி பிரதிவல்ல விகாபி மதாத்சுகதாத் வசுதேவ சுதான்ன பரங்கலையே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஆ, கிருஷ்ணன் வந்து புல்லாங்குழல் வாசிக்கிறாரு, கோபியர்கள்லாம் ஆடுறாங்க பாடுறாங்க.
ம்
ஆ, எவ்வளோ தவம் செஞ்சாலும் ஆ, நூ நூறு கோடி ஆ, தவம் செஞ்சால் கூட இந்த அனுபவம் கிடைக்காது.
சதகோடி நூறு கோடி. ம் ம் ம்
ஆ, அதுக்கப்புறம் இ- இவரோட அழகு வந்து ஒரு நூறு மன்மதனுக்கு ஈடானது.
அத நூறு மன்மதனையும் மன்மதனையும் விட இன்னும் ரொம்ப பேரழகன் அப்படின்னு.
ஆ, ஆ, ம்,
அது ஸ்மரகோடி சமாத், ஸ்மரங்கள், அதாவது ஜ ஜபம் பண்றது, பல கோடி ஜபங்கள் பண்ணா கூட ஈடு இணை இல்லாதது, அப்பேற்பட்ட பேரின்பம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
ம் அப்புறம் வசுதேவ சுதான் பரங்கலையேன்னா,
ஆ. வசுதேவனோட பையன்.
ம் பரங்கலை என்னன்னு அர்த்தம்?
ஆ,
அவருக்கு நிகர் வேற யாரும் இல்லைன்னு சொன்னேன்.
ஓ, அவருக்கு நிகர் வேற யாரும் இல்ல.
ஆ சரி, இப்ப நம்ம ஆறாவது ஸ்லோகம் பார்க்கலாம். முதல்ல படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். அபிராம குணாகர தாசரதே ஜெகதேக தனுர்தரதி ரமதே ரகுநாயக ராம ரமேஷ விபோ வரதோ பவதேவ தயா ஜலதே. இதுதான் பாட்டு. இப்ப நான் பொருள் சொல்றேன். அபிராம குணாகர தாசரதே, அதாவது ஜனகனின் மகள் ஜானகி, மிதிலையில் இருப்பவள் மைதிலி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஜானகி மைதிலின்னு. அந்த மாதிரி தசரதனின் பிள்ளை தாசரதே, தாசரதன் அப்படின்னு சொல்றோம். தாசரதன் அப்படின்னா தசரதனின் பிள்ளைன்னு அர்த்தம்.
ஓ,
சரியா? அபிர்
தாச தாசரதனோட புள்ள தாசு, தாசோட புள்ள ரதன்.
அப்படிலாம் பிரிக்க கூடாது. அபிராம குணாகர அப்படின்னா ராமாயணம் ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லியிருக்கேன்ல, எப்படி ராமாயணம் வால்மீகி ராமாயணம் எப்படி ஆரம்பிக்கும்? முதல்ல வந்து பிரம்மா வந்துட்டு போவாரு, முதல்ல நாரதர் வந்துட்டு போவாரு.
ம்,
அப்ப நாரதர்கிட்ட கேட்பாரு, இந்த பதினாறு குணங்கள், நான் ராமச்சந்திரன் சூரிய குலத்துல தோன்றினாலும் சந்திரன் ஏன் ராமருக்கு பேரு ராமச்சந்திரன் ஏன் சொல்றோம்னு சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கா? சந்திரனுக்கு பதினாறு கலைகள், கலைன்னா இது பாகங்கள், அமாவாசையில இருந்து பௌர்ணமி வர்றதுக்கு பதினாறு நாள், சரியா?
ம்,
அந்த பதி முழு சந்திரன் பதினாறாவது நாள்ல தான் இருக்கும்.
ம்,
அந்த மாதிரி பதினாறு கலைகள் பதினாறு குணங்கள் பொருந்தியவன். வரிசையா இது விஸ்வாமித்திரர் கே விஸ்வாமித்திரருங்கிறேன் வால்மீகி கேட்பாரு நாரதர்கிட்ட, இந்த மாதிரி பதினாறு குணங்களும் பொருந்தியவர் யார் இருக்காரு இந்த உலகத்துல?
ம்,
வீர, ரொம்ப வீரத்துல திளைத்தவர், அந்த மாதிரி வரிசையா அடிக்கின்றே வருவார். பதினாறு குணங்கள். அதனால இங்க அபிராம குணாகர தாசரதே அப்படின்னா எல்லா குணங்களும் பொருந்திய ராமனே, தசரதனின் பிள்ளையே, ஜெகதேக தனுர்தர தீரமதே. தீரன் அப்படின்னு அர்த்தம். தீரன் ஒரு படம் பேர இருக்கே.
வீரன் அந்த மாதிரி வீர சூரா.
ஆமா, தீரன்னா ரொம்ப அஞ்சா நெஞ்சன் அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
தைரியசாலி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த தீரன். எப்பேற்பட்ட தீரன்? ஜெகத் ஏக தனுர் தர தீரமதே. ஜெகம் அப்படின்னா என்னது?
உலகம்.
ஆமா, ஜெகம்னா உலகம். ஏகன்னா என்னது?
ஒன்று.
ஒண்ணு. தனுர்னா என்னது? தனுஷ்.
வில்லு.
ஆமா, வில்லு. தரன் அப்படின்னா என்னது? கங்காதரன்.
தரான்னா.
தரன்னா அதை செலுத்தக்கூடியவன், தரக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
சரியா? ஜெகத் ஏக தனுர் தர தீரமதே அப்படின்னா உலகத்திலேயே ஒருவன் தான் அந்த வில், சாரங்கம் மாதிரி வேற வில்லு கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட வில்லிலிருந்து உன்னைய மாதிரி வேற யாரும் இது அம்பு விட முடியாது. அப்பேற்பட்ட வீரன் நீ, தைரியசாலி நீ அப்படின்னு சொல்றாங்க. ஜெகத் ஏக தனுர் தர தீரமதே அப்படின்னு. அப்புறம் ரகுநாயக, ராமர் எந்த குலம்? ரகுவரன்னு சொன்னாலே யாரை குறிக்கும் அது?
ரகு ரகு
ரகுகுலம். ரகுகுல ரகு அதாவது சூரிய குலத்தை ரகுகுலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராமர்களுடைய முன்னோர்கள்ல ஒருத்தர் ரகு. ரகு நாயக, அது அந்த குலத்துல தோன்றிய நாயகன். நீ தான் எல்லாரும் உன்னோட முன்னோர்களோட நீ இன்னும் பிரகாசிக்க கூடியவன் அப்படிங்கிறதுனால ரகு நாயக அப்படின்னு சொல்றாங்க. நாயகன்னா என்னது?
நாயகன்னா ஹீரோ.
ஆமா, ஹீரோ. நீ உன்னோட அம்ச குலத்திலே நீ தான் ஹீரோ அப்படின்னு. ராம் ரகுநாயக ராம ரமேஷ விபோ. ஈசன்னால என்னன்னு சொன்னேன்?
சிவன்.
ஈசன்.
ஆமா, ஈசன்னா சிவன் தான். ஆனா இப்ப கடவுள்களின் ஈசன்னா தலைவன் ஒரு பொருள் இருக்கு. சரியா? சுரேஷ் ரமேஷ் அப்படின்லாம் சொல்றோமே, மாலாக்காவோட தம்பி பேர்ல சுரேஷ் ரமேஷ் தான். அந்த மாதிரி சுந்தரேசன், அதுல வர்ற ஈசனும் தலைவன் அர்த்தம். இந்த இடத்துல தலைவன்கிற பொருள். ராம ரகுரா ரகுநாயக ராம ரமேஷ விபோ. விபோன்னா என்ன அர்த்தம்? தோன்றுதல்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இது சுப்ரபாதத்திலேயே, சேஷாத்ரி சேகர ரவிபோ அப்படின்னு. நான் அதை ரவிபோன்லாம் பிரிச்சு எல்லாம் படிக்க கூடாது. சேஷாத்ரி சேகர விபோ அப்படின்னு தானே சொல்லியிருக்கேன். சேஷாத்ரி மலையில் தோன்றியுள்ள விஷ்ணுவே அப்படின்னு தோன்றிய அப்படிங்கிற பொருள் தான் பார்த்தோம். விபோ வைபவம் அப்படின்ற சொல். வைபவம்னா நீங்க வந்து வந்திருக்கீங்க, ரொம்ப விசேஷம் அப்படின்னு. அந்த மாதிரிதான் இங்கேயும் ரமேஷ விபோ அப்படின்னா ரொம்ப தோன்றிய ராமனே, ரகுகுலத்தில் தோன்றிய ராமனே அப்படின்னு சொல்றாங்க. வரதோபவதேவ தயா ஜலத்தே. ஜலம்னா என்னது?
தண்ணி.
தண்ணி. ஜலதோஷம்னு அதனாலதான் ஜலியே சொல்றோம். அதுல ஜலத்தினால வர்ற தோஷம். இங்க தயா ஜலத்தே, எப்பேற்பட்ட ஜலம்னா இந்த இடத்துல கடலை குறிக்குது. தயை அப்படின்னாலே என்ன அர்த்தம்?
நிறையா.
தயைன்னா கருணைன்னு அர்த்தம்.
கருணை கடலே அப்படின்னு சொல்றாரு. தயா ஜலதே அப்படின்னா கருணை கடலே. எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பார் ராமர். நம்ம என்ன வரம் கேட்டாலும், எத்தனை பேர், எத்தனை கோடி பேர், எத்தனை ஆண்டு காலம் பல தடவைய திருப்பி திருப்பி கேட்டா கூட கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தயா ஜலதே அப்படின்னு சொல்றாங்க. வரதோ பவதேவ தயா ஜலதே, வரங்கள் நிறையா கொடுக்கக்கூடிய கருணை கடலே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னும் ஸ்லோகத்தை இன்னொரு தடவை படிக்கிறேன், நீங்க என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? அபிராம குணாகர
அபிராம குணாகர
அபிராம குணாகர தாசரதே
தாசரதே ஜகதேக
ஜாசரதே ஜகதேக
ஜெகதேக தனுர்தர
தனுர்தர தீரமதே
தனுர்தர தீரமதே
தீரமதே
தீரமதே சொன்னியா? ரகுநாயக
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 ராம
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 ரமேஷ விபோ
ரமேஷ விபோ
ரமேஷ விபோ
வரதோ
வரதோ
வரதோ பரதேவ
பவதேவ பவதேவ
பவதேவ பவதேவ
பவதேவ
தயாஜலதே
தயாஜலதே
தயாலஜதே
தயா ஜலதே.
தயாஜலதே.
தயாஜலதே.
ஆ சரி, இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.